இந்த நாளிலேயும் இயேசு உங்களை நேசிக்கிறதுனால உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். யாருமே எனக்கு இரக்கம் காட்ட மாட்டேங்கிறாங்க, வீட்டில் வேலை செய்கிற இடத்துல கடினமாக தான் நடத்துகிறாங்க, சூழ்நிலை பார்த்தா உண்மையாக நம்மளை நேசிக்க அன்பு காட்ட யார் இருக்கிறா, இந்த மாதிரி எண்ணம் உள்ளத்தில் வருதா? உங்களுக்கு இரக்கம் செய்த ஆண்டவர் இருக்கிறார்ல, உங்கள் மேலே மனதுருகுகிறார். அவர் இருக்கும்போது மற்றவங்களை குறித்து எது கவலைப்படணும்? அவர் உங்கள் மேலே மிகவும் இரக்கம் உள்ளவர். நீங்கள் செய்கிறதெல்லாம் கவனிக்கிறார். எவ்வளோ கடினமாக நீங்கள் வேலை செய்கிறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸ்ஸு, வேலை, படிப்பின் காரிய, ஊழியம் எல்லாத்துலேயும் எவ்வளோ பிரயாசப்படுறீங்க, எல்லாத்தையுமே ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்துக்கிட்டே இருந்த ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார், இரக்கம் செய்கிறார். என் பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, என் பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறாங்க, அதற்கேற்ற பலனை கொடுக்கணும்னு சொல்லி அவர் இரக்கம் உள்ளவர், மனது உருக்கம் உள்ளவராம், உங்களுக்காக பரிதபிக்கிறவராம். பின் எதுக்கு நீங்கள் மனுஷர்களை பார்க்கணும்? யாருக்குமே என் மேலே இரக்கம் இல்லை, நான் என்ன கஷ்டப்பட்டாலும் இப்படி தான் அப்படின்னு முறுமுறுக்காதங்க. இயேசு இருக்கிறார் உங்களுக்கு. அவர் உங்களுக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவன். அதனால் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு இருக்கிறீங்க, என் மேலே இறக்கம் இருக்கிறவங்களுக்கு, என் மேலே மனதுருக்குறீங்க, நீங்கள் எனக்கு போதும். மற்றவங்க என் மேலே இறக்கம் காட்டாட்டா என்ன, நீங்கள் போதும்னு சொல்லுங்கள், உள்ளத்தில் சந்தோஷம் வந்துடும். சரியா? தகப்பனே, நீங்கள் எனக்கு இரக்கம் செய்கிற நல்ல தகப்பன், என் மீது மனதுருகுகிற ஆண்டவர். இந்த பொல்லாத உலகத்தில், பாடு நிறைந்த உலகத்தில் உங்கள் இரக்கம்தான் என்னை தாங்குகிறது. நீங்கள் எனக்கு இறங்கும்படி காத்திருக்கிறதுனால நான் சந்தோஷப்படுறேன். உம்முடைய மனதுருக்கம் என்னை தாங்கி நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.